மகாத்மா காந்தியின் வாழ்க்கையும் பாரம்பரியமும். மகாத்மா காந்தி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்பது அக்டோபர் இரண்டு ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு முப்பது என்பவர் இந்திய சுதந்திரப் போராட்டத்தின் தலைமை வழிகாட்டிகளில் ஒருவரும், அஹிம்சை மூலமான போராட்டத்திற்கு உலக அளவில் முன்னோடியாக விளங்கியவரும் ஆவார். அவரின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. காந்தி பூர்பந்தர் என்ற சிறு நகரில் குஜராத் மாநிலத்தில் பிறந்தார். அவர் குடும்பம் பகவதிய மதத்தை கடைபிடித்தது. அஹிம்சை, உண்மையும் ஒழுக்கமும் அவரது வாழ்வியல் தத்துவங்களின் அடிப்படையாக அமைந்தது. லண்டனில் சட்டம் பயின்று பின்பு தென்னாப்பிரிக்காவில் சில ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றினார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்தபோது கலரினத்தை அடிப்படையாகக் கொண்டு நடந்த வன்முறை மற்றும் அநீதிகளை நேரில் அனுபவித்தார். இதுவே அவருக்கு அன்பும் அஹிம்சையும் அடிப்படையாக கொண்ட போராட்ட தத்துவத்தை உருவாக்க ஊக்கமளித்தது. காந்தி இந்தியா திரும்பிய பின்னர் அஹிம்சையும் சத்தியாகிரகமும் தான் அவரின் போராட்டத்தின் முக்கிய ஆயுதங்கள். அவர் வழிநடத்திய சில முக்கிய நிகழ்வுகள்: சால்ட் சத்தியாகிரகம், வண்டி மர்ச் சோகஸ்மெலி சமுத்திரம் அருகே உப்பை உருவாக்கி பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்தது. நீதி நுழைவுத் தடைக்கு எதிர்ப்பு, தீண்டாமை ஒழிப்பிலும் சமூக சமநீதி பரவலாக்கத்திலும் முன்னணியில் இருந்தார். அஹிம்சை பின்பற்றுதல், எந்தவிதமான வன்முறையையும் தடுக்க முயற்சித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பது அன்று காந்தி தில்லியில் நடத்திய ஒரு சாந்தி பிரார்த்தனை கூட்டத்தின் போது நடராமன் கோட்சே என்பவரால் கொல்லப்பட்டார். ஒன்று அஹிம்சை, நான் வயலன்ஸ் சோகஸ்மெலி. வன்முறையில்லாத முறையில் போராட்டங்களை நடத்துவதை வலியுறுத்தினார். இரண்டு சத்தியம், ட்ரூத் சோகஸ்மெலி. எப்போதும் உண்மையின் வழியில் நடப்பதையே அவர் வாழ்க்கையின் முக்கிய நோக்கமாகக் கொண்டார். மூன்று சர்வோதயம். அனைவருக்கும் சமநிலை, சமுதாய நலனுக்காக வாழ்ந்தார். நான்கு சரியான வாழ்க்கை முறை. எளிய வாழ்க்கை வாழ்ந்து துணி நெய்தும் தனியாகவே போராட்டம் நடத்தும் முறைகளை பின்பற்றினார். காந்தி என்று பலருக்கும் உண்மையின் வழி, அன்பின் வழி மற்றும் சமாதானம் ஆகியவற்றின் அடையாளமாக விளங்குகிறார். அவர் இலட்சியங்கள் உலகின் பல துறைகளிலும் மக்களால் தொடர்ந்து பின்பற்றப்படுகின்றன. பாரத பிதா என்று அழைக்கப்படும் காந்தி தன் நேர்மையாலும் தியாகத்தாலும் உலகத்துக்கு ஒப்புயர்ந்த தலைவராக திகழ்ந்தார்.